ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஸோ ஜிகே டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வாரமாக நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோங்க. ஓகேங்களா? அப்போ சயின்ஸ் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து where to study நான் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அதாவது இப்போது முதல்ல நம்மளுக்கு 16ஆம் தேதி ஃபிசிக்ஸ் வந்து தனியாக நடக்க போகுது இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல where to study உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஸோ அதை படிச்சுட்டு தயாராக இருங்க. இந்த டெஸ்ட்டை நம்ம வந்து அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு முதல் பருவம். ஓகேங்களா? ஸோ புக் எடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நோட் பண்ணிக்கலாம். ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தை எடுத்துக்கிறோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபிசிக்ஸ் மட்டும் கொடுத்துட்றேன் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அளவீடுகள் விசையும் இயக்கமும். ஓகேங்களா? ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் அளவீடுகள் படிக்க போகிறீங்க, விசையும் இயக்கமும் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே நீங்கள் சாதாரணமாக தள்ளிடலாம், அந்தளவுக்கு பெரிய கண்டென்ட் வந்து இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ அளவீடுகள் விசையும் இயக்கமும். அடுத்து நம்ம வந்தோன்னா 6th second term ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம். ஸோ இரண்டாம் பருவத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே நீங்கள் படிக்க போகிற பாடங்கள் முதல் ரெண்டு தாங்க. ஸோ வெப்பம் மற்றும் மின்னியல். ஓகேங்களா? ஸோ வெப்பம் அப்படின்ற பாடத்தை படிக்க போகிறீங்க, மின்னியல் அப்படின்ற பாடத்தையும் படிக்க போகிறீங்க. ஸோ ஃபிசிக்ஸ் மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட் டேர்ம்லேயே வந்து ரெண்டு பாடங்கள், செகண்ட் டேர்ம்லேயே வந்து ரெண்டு பாடம் படிக்க போகிறீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம். ஸோ ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காந்தவியல். ஓகேங்களா? ஸோ காந்தவியல் அப்படின்ற பாடத்தை பற்றி தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல் தான் ஃபிசிக்ஸை பொறுத்தவரையிலும் 1 or 2 questions தான் கேட்குறாங்க, டாபிக்ஸும் நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ண தேவையில்ல, ரொம்ப பேர்டன் ஏற்றிக்க தேவையில்ல. ஸோ சிம்பிளாக மட்டும் படிக்கலாம், நம்மளுக்கு வர மார்க்கை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ காந்தவியல். ஸோ காந்தவியல் அப்படின்ற டாபிக் மட்டும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க 6th third டேர்மை பொறுத்தவரையிலும். அப்போது அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்துங்க. ஓகேங்களா? ஏழாம் வகுப்பு முதல் பருவம். ஸோ ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக்ஸ் அளவீட்டியல் மற்றும் விசையும் இயக்கமும். ஓகேங்களா? அளவீட்டியல் மற்றும் விசையும் இயக்கமும் அப்படின்ற பாடம் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு யூனிட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம். ஸோ ஏழாம் வகுப்பில் செகண்ட் டேர்ம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ செகண்ட் டேர்மில் வந்து நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் இதுவும் அதே தாங்க, வெப்பம் மற்றும் வெப்பநிலை மற்றும் மின்னோட்டவியல். வெப்பம் மற்றும் வெப்பநிலை படிக்க போகிறீங்க, மின்னோட்டவியல் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான பாடம், ரெண்டுமே படிச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப நிறைய கண்டென்ட் இருக்கும், நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கும் இந்த செவன்த்தில், அது நல்லா வந்து படிச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம். ஸோ ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தை பொறுத்தவரை நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் ஒளியியல் படிக்க போகிறீங்க, அண்டம் மற்றும் விண்வெளி. ஸோ இந்த ரெண்டு பாடமும் வந்து படிக்க போகிறீங்க. ஏன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அண்டம் விண்வெளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி வந்து நம்ம சயின்ஸுக்கு வந்ததால் என்ன பண்ண போகிறோம், ஸோ இந்த பாடத்தை சேர்த்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ அப்போ ஒளியியல் படிக்க போகிறீங்க, அண்டம் மற்றும் விண்வெளி இந்த ரெண்டு பாடமும் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ செவன்த் புக்கில் என்னென்ன படிக்கணும்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எயித்து புக்குங்க. ஓகேங்களா? ஸோ எயித்து புக்கை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள். ஓகேங்களா? ஸோ அளவீட்டியல் படிக்கணும், விசையும் அழுத்தமும் அளவீட்டியல் படிக்க போகிறீங்க, விசையும் அழுத்தமும் படிக்க போகிறீங்க. அடுத்து ஒளியியல், ஒளியியல் ரொம்ப முக்கியங்க. அடுத்து வெப்பம், இதையும் படிக்க போகிறீங்க. அடுத்து மின்னியல், அதையும் படிக்க போகிறீங்க. அடுத்து ஒளியியல், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தவியல், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல். அப்போ எயித்து புக்கை பொறுத்தவரையில் நீங்கள் முதல் 8 யூனிட்டை நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? எயித்தை பொறுத்தவரை என்ன பண்ண போகிறீங்க, முதல்ல 8 யூனிட்டை நீங்கள் வந்து படிக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ முதல் 8 யூனிட்டை நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, எயித்து புக்கில் வந்து கிளியராக வந்து படிச்சிடுங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 9th book. So 9ஆம் வகுப்பு அறிவியல். ஸோ 9ஆம் வகுப்பு அறிவியலை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு அளவீடு படிக்க போகிறீங்க, அடுத்து இயக்கம் படிக்க போகிறீங்க. ஸோ பாய்மங்கள் வேண்டாம், மின்னூட்டமும் மின்னோட்டமும் படிங்க. அடுத்து காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல் படிங்க. ஒளி, வெப்பம், ஒளி மற்றும் அண்டம். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் ரெண்டாவது யூனிட்டை தவிர மீதி 8 யூனிட்டை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ 9th book ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் என்ன பண்ணுங்கள், அளவீடு, இயக்கம், மின்னூட்டமும் மின்னோட்டமும், காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல், ஒளி, வெப்பம், ஒளி, அண்டம். ஸோ இந்த 8 யூனிட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, 9th புக்கில் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது 10th புக்குங்க. ஸோ 10th புக்கை பொறுத்தவரையிலும் வந்து பாருங்கள், இயக்க விதிகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ இயக்க விதிகள் பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இயக்க விதிகள் படிச்சிருங்க. அடுத்து ஒளியியல், அடுத்து வெப்ப இயற்பியல், அடுத்து மின்னோட்டவியல், அடுத்து ஒளியியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணுக்கரு இயற்பியல். ஓகேங்களா? அப்போ முதல்ல 6 யூனிட் நீங்கள் 10th புக்கை பொறுத்தவரையிலும் முதல்ல 6 யூனிட் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அப்போ 8th ஒரு 8 யூனிட், 9th ஒரு 8 யூனிட், 6th 10th ஒரு 6 யூனிட். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். 8, 8th, 9th, 10th இந்த புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு புக்கு இன்னும் நல்லா தெளிவாக படிச்சுங்க. 6, 7 வந்து நீங்கள் அது அப்படியே லிபரலாக படித்த போதும். 7வதுல வந்து பார்த்தா நான் 2 டாபிக் சொல்லியிருப்பீங்க, அது ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதில் ஃபிசிக்ஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் இன்னும் ரொம்ப எந்த டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒளியியல் கொடுக்கலாங்க. ஸோ ஒளியியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். அதில் பொறுத்தவரையிலும் இந்த ஆடிகள், குழியாடி, குவியாடிகள் சார்ந்த கேள்விகள்லாம் நிறைய வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம், ஸோ ஹீட் சார்ந்த கேள்விகளும் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து மின்னோட்டவியல். ஓகேங்களா? இது 3 டாபிக். அடுத்து அணுக்கரு இயற்பியல், இதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்து ஒளியியல், இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்த 5 டாபிக் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கம்பல்சரி தெளிவாக படிச்சுங்க. ஒளியியல், வெப்பம், மின்னோட்டவியல், அடுத்து சவுண்ட், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல். ஸோ இது வந்து இது 5 டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா தெளிவாக வந்து படிச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நான் உங்களுக்கு where to study வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த புக் எந்தெந்த பாடம் படிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டுங்க. ஸோ இப்போ இந்தமாதிரி புக்கில் கொடுக்குறது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு டாப்பிக்கும் தனியாக டைப் பண்ணி வச்சுட்ருக்கோம். இப்போ நேச்சர் ஆஃப் யூனிட்ஸ் நம்ம சிலபஸில் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பாடங்கள் படிக்கணும், 6th first டேர்மில், அதாவது ஜியாகிரஃபியில். ஓகேங்களா? ஜியாகிரஃபியில் யூனிட் 1 இருக்குது, அதை படிக்கணும். 7th first டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 2 இருக்குது. அடுத்து 9th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 9. ஸோ இது 3 வந்து பார்த்தீங்கன்னா இதை கவர் பண்ணுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Measurement of physical quantities. So சிலபஸில் ரெண்டாவது டாபிக் இதுதான் இருக்கும். ஸோ இதை பொறுத்தவரையிலும் 6th term 1ல் யூனிட் 1, 7th term 1ல் unit 1, 8th term 1ல் unit 1, 9th புக்கில் யூனிட் 1. அப்போ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாடம் இந்த அளவீடுகள் தான் இருக்கும். ஸோ அதை போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், படிச்சிட போகிறோம். அடுத்து general scientific laws in motion. ஓகேங்களா, அதாவது இயக்க விதிகள் அப்படின்ற பாடம். அதை பொறுத்தவரை 9th 10th புக்குங்க. அதுலேயும் 10th book ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்க, 10th புக்கை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஃபோர்ஸ் ப்ரெஷர் அண்ட் எனர்ஜி. இது வந்து சிலபஸில் எப்படி இருக்கோ அந்த டாபிக் வைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். அதில் 6th first டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 2 ஃபோர்ஸ் அண்ட் மோஷன்ஸ் இருக்கும். 7th term 1ல் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 2, 8th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 2. அப்போ பாருங்கள், இந்தமாரி வந்து ஓகேங்களா, உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக எந்தெந்த புக்கில் இருக்குன்னு கொடுக்குறது ஓகேவா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நான் முதல்ல கொடுத்தேன் இல்லையா, ஸோ புக் வைஸாக இந்தந்த டாபிக் படிங்க அப்படின்னு கொடுக்குறது ஓகே. எது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நான் வந்து அடுத்தடுத்த கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி அடுத்து நம்ம கரண்ட் அந்த மாதிரி போகிறப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், நம்மளுக்கு இப்போ உங்களுக்கு வந்து where to study வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்தாச்சுங்க. ஸோ படிக்க வேண்டியது உங்களோட பொறுப்புங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பாடத்தெல்லாம் நல்லா படிச்சிருங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எது, எந்தெந்த பாடத்தில் முக்கியமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு இடையில வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதில் என்ன ஷார்ட்கட்ஸ் இருந்தாலும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம already 6 to 10th book science புக்கை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல்லாகவே நம்ம நடத்தி கொடுத்துருக்கோம். 6 to 10th book ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நடத்தி கொடுத்துருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டும் தனியாக இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்கான பிளேலிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பிளேலிஸ்ட் லிங்க்கு. நீங்கள் அதில் போய் வந்து ஃபிசிக்ஸ்க்கான அந்த பாடங்கள் அந்த வீடியோக்களை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஸோ நீங்கள் வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட் வந்து வருங்க. அந்த பிளேலிஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி போய் கூட என்ன பண்ணலாம், அந்த 6 to 10th book வரல இருக்கக்கூடிய அந்த ஃபிசிக்ஸ் பார்ட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், படிச்சுட்டு தயாராக இருங்க, டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. நம்ம வீடியோவில் டெஸ்ட்டில் நம்ம சந்திப்போம். அதுக்கு முன்னால் முக்கியமான பாயிண்ட்ஸ், ஒரு டாப்பிக்கில் இருக்க முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.